அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை பாருங்கள் ஆயிஷா রাদিয়াল্লাহু அன்ஹா சொல்லுகிறார்கள் நான் உணவை சாப்பிடுவேன் நான் உணவை சாப்பிடுவேன் அந்த உணவில் சில பகுதியை கடிப்பேன் அல்லாஹ்வுடைய தூதர் உடனே அதை வாங்கி கொண்டு நான் கடித்த இடத்திலேயே அல்லாஹுடைய தூதரும் கடிப்பேன் சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் எப்படிப்பட்ட அன்பு பரிமாறப்படுகிறது பாருங்கள் அந்த அந்த அன்பை சொல்வதற்கு எனக்கு வார்த்தை தெரியவில்லை தமிழிலே இங்கிலீஷ்ல சொல்ல வேண்டும் என்றால் ரொமான்ஸ் சொல்லலாம் ரொமான்ஸ் சொல்லலாம் இஸ்லாம் அதற்கு தூரமானது இல்லையே கடவுள் மனுடைய வாழ்க்கையில் அது தானே எப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணம் பாருங்கள் அல்லாவுடைய தூதர் நான் எந்த இடத்தில் வாய் வைத்து கடித்தேனோ அதே இடத்திலே அல்லாவுடைய தூதர்சல்லா செல்லம் அதை வாங்கி கடிப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அலையவசல்லமுடைய மனைவி சொல்லுகிறார்கள் உணவு பரிமாறப்படும் அன்பு பரிமாறப்படும் அதோடு பாசம் பரிமாறப்படும் அதோடு அதோடு தங்களுடைய காதலும் பரிமாறப்படும் இவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் இன்னைக்கு ரெண்டு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் மூணு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் ரெண்டு மாசம் எதை சமைச்சு போட்டாலும் எதை சமைச்சு போட்டாலும் குறையே சொல்ல மாட்டார் நல்லவே இல்லைன்னாலும் நல்லதா இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் சமைச்சு கழிஞ்சு போச்சுன்னா ஏதாவது சாப்பாடு வச்சு குறைன்னு சொன்னா என்ன நடக்கும் அங்க என்ன ஆகும் சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா நடக்கிற சண்டை என்ன ரசத்துல புளி அதிகமா போடலன்னு சொன்னா சண்டை என்ன இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் அதுக்காக தலா இந்த நிலைக்கு சமூகம் தள்ளப்படுகிறது என்றால் அல்லாஹுடைய தூதர் முகம் வசல்லம் அவர்களுடைய குணத்தை பற்றி சொல்கிறார்கள் தூதர் ஒரு போதும் அல்லாஹுடைய தூதர் ஒரு போதும் உணவை குறை கூறியதே கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் விடுவார் பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிட்டு மற்றதை சாப்பிடுவார்கள் குறை சமைத்தவர்களுடைய உள்ளத்தை எல்லாருடைய நேரம் சிரமப்பட்டு அடுப்பிலே வெந்தி வேர்வை எல்லாம் வடிந்து ஓடும் அந்த நிலையிலே சமைத்து வைந்து வைப்பால் தங்களுடைய மனைவி ஆனால் ஒரு நிமிடத்தில் அவர் வார்த்தையால் ஒட்டுமொத்த உள்ளத்தையும் காயப்படுத்தி விடுவார் அதனால் மனைவி சமைத்தால் அந்த மனைவியுடைய சாப்பிடு